வணக்கம். வடக்கு பார்த்த வீடுகளில் பெரும்பாலும் ரோடுகள் மேற்கு பாகத்தில் இருக்கின்றன. அவ்வாறு இருக்கும்போது இங்கே காலியிடமான பாத்ரூம் அமைப்புகள் வாயவத்தியில் முன்வரும்போது முகத்தில் அடிக்கிறது என்பதற்காக இங்கே அக்னி பாகத்தில் பாத்ரூம் அமைப்புகளை தருகிறார்கள். கண்டிப்பாக லெட்ரின் பாத்ரூம் அமைப்புகளை அக்னி பாகத்தில் கொடுக்கலாம். ஆனாலும் வீட்டை தொடாமல் இதுபோல இருக்க வேண்டும். சிலர் இதுபோல வீட்டை தொடாமல் டாய்லெட் பாத்ரூம்கள் அமைத்து மேற்கூரையை வீட்டை ஒட்டி அமைத்து விடுகிறார்கள். அதாவது நமது வீட்டிலிருந்து சாய்வு கூரைகள் தளம் அமைத்து தூண்களை காம்பவுண்ட் எல்லையிலேயே நிறுத்தி இதுபோல கொண்டு வருகிறார்கள். இப்போது தண்ணீரானது கூரை தண்ணீர் எல்லையை மீறி காம்பவுண்டிற்கு வெளியில் விழும். இந்த பாத்ரூம் அமைப்பு அக்னி மூலையில் இல்லை என்கிறார்கள். ஏனென்றால் வீட்டை ஒட்டி அக்னி மூலையில் இல்லை, தனித்துத்தானே போட்டிருக்கிறோம். இடையில் காலியிடம், அதாவது 2 அடியோ 3 அடியோ இங்கே இந்த கட்டிடத்தையும் இந்த கட்டிடத்தையும் தொடாமல் கேப் விட்டு விடுகிறார்கள், கீழே சுவரின்றி. இதுபோல கேப் விட்டு மேற்கூரையை மட்டும் மொத்தமாக கொண்டு வந்து காம்பவுண்டை ஒட்டியே தூண் நிறுத்தி அந்த தூணிலிருந்து வெளிப்புறம் தண்ணீர் செல்லும்படி அமைத்து விடுகிறார்கள். வீட்டிற்கு சாரல்கள் வராமலும் மழை நீர் வராமலும் பாதுகாப்பாக இருக்கிறதாம். அவ்வாறு அமைக்கும் போது ஒரு சிறிய கேள்விகள். நமது இடத்திற்கு தென்மேற்கு மூலை, இந்த தென்மேற்கு மூலையில் வீட்டை அமைக்க வேண்டும் என்பதற்காக இங்கே ஆரம்பித்து காலியிடங்கள் வடக்கிலும் கிழக்கிலும் விட்டு வீட்டை அமைத்து விட்டோம். இப்போது செட் தேவைப்படுகிறது. வடக்கு எல்லை வரையிலும் கிழக்கு எல்லை வரையிலும் நீங்களே கவனியுங்கள், 90% அப்படித்தான் வீடுகள் அமைக்கிறார்கள். கிழக்கு எல்லை வரையிலும் கொண்டு வந்து ஈசான்ய பாகத்தில் தூணை நிறுத்தி அந்த கூரை நீரானது வெளியில் விடும்படி வைக்கும் போது தூண் இங்கே இருக்கின்றன. பல வீடுகளில் கவனித்திருக்கின்றேன். வடக்கு எல்லையிலும் கிழக்கு எல்லையிலும் இதுபோல தூண்களை அமைத்து கூரைகளை வெளியே கொண்டு வந்து விடுகிறார்கள். இப்போது தாராளமாக நீங்களே முடிவு செய்யலாம், இந்த வீடானது நிருதி மூலையில் ஆரம்பித்துள்ளதா அல்லது ஈசான்ய பாகத்தில் இருந்து ஆரம்பிக்கிறதா? கண்டிப்பாக இந்த வீடானது ஈசான்யத்திலிருந்து தான் ஆரம்பிக்கிறோம். தெற்கிலும் மேற்கிலும் காலியிடங்கள் இருக்கின்றன. ஆனால் கிழக்கிலும் வடக்கிலும் காலியிடம் இல்லை. நாங்கள் இது தவறல்லவா என்று கேட்கும் போது கூரைதானே வெளியே செல்கிறது, வீட்டு எல்லை இதுதானே என்கிறார்கள். நல்ல கேள்விதான். இந்த வீட்டு எல்லை இந்த கூரை தூண்களுக்கும் தொடர்பு மேற்கூரை வந்தாலும் வீடு தென்மேற்கில் தான் இருக்கிறதாம். இது தவறு இல்லை என்பது போல சில வாஸ்து அவர்கள் சொன்னார்களோ அல்லது செட் போடுவர்களாக முடிவு கட்டுகிறார்களோ, வீட்டிற்கு அவ்வாறு தேவைப்படும் என்கிறதுக்காக யாரையும் கேட்காமல் செய்கிறார்களோ தெரியவில்லை. ஆனால் எக்காரணம் கொண்டும் இது போன்ற அமைப்புகளை நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இங்கே பாத்ரூம் வந்தால் மேற்கூரை கண்டிப்பாக வரக்கூடாது, தனித்தே இருக்க வேண்டும். ஆனால் வாயாவிய பாகத்தில் நீங்கள் இந்த இடங்களில் எவ்வாறு வேண்டுமானாலும் பாத்ரூம்கள் அமைத்துக் கொள்ளலாம். அப்படி பாத்ரூம்கள் அமைக்கும் போது இந்த இடங்களிலும் பலர் கால் சந்து விடுகிறார்கள். வீட்டை ஒட்டாமல் வேண்டுமா? வீட்டை ஒட்டாமல் இந்த இடத்தில் சந்து விட்டு இது போல பாத்ரூம் அமைத்து கூரையிட்டு விடுகிறார்கள். சரி, வாயவை இடம்தான் பாத்ரூம் வந்து விட்டது, தவறு இல்லைதான், ஒத்துக்கொள்கிறோம். ஆனாலும் இந்த வழி எதற்கு என்பதுதான் என் கேள்வி. இந்த வழியை விடும்போது இந்த செட் அமைப்பில் இந்த சதுர செவ்வக இடத்தில் இது நிருதி மூலை. அந்த நிருதி மூலை வழியாக வழி ஏற்படுகிறது அல்லவா, அது தவறு. அவ்வாறின்றி இந்த காலி இடங்களில் பாத்ரூம் அமைப்பு கொடுத்தாலும் வாயாவியத்தில் இங்கே சுவர் தொட்டு கண்டிப்பாக பாத்ரூம் அமைப்புகளை தரலாம். இங்கே திறந்த வெளியோ போய் வருவதற்கான கதவுகளை அமைக்க வேண்டாம் என்கிறோம். அவ்வாறு அமைப்பாமல் வீட்டை ஒட்டிய வாயவியத்தில் தொடர்ச்சியாக உங்களுக்கு தேவைப்பட்டவரை பாத்ரூம் அமைப்புகளும் அல்லது பாதிக்கு அறைகளாகவும் ஓரமாக பாத்ரூம் அமைப்புகளாகவும் கண்டிப்பாக கொடுக்கலாம். அவ்வாறு கொடுக்கும் போதுதான் அது முறையாக இருக்கும். எவ்வளவு கொடுத்தாலும் தூண்களானது தெற்கில் எவ்வளவு காலிகளும் இருக்கிறதோ அதை விட இங்கே வடக்கு பாகத்தில் குறைந்தது ஒரு அடி அரை அடியாவது விட்ட வேண்டும். அவ்வாறு விட்ட தூண்கள் அமைத்து மேற் கூரை வேண்டுமானாலும் சற்று நீளலாம். அவ்வாறு நீளம் கூரையானது காம்பவுண்டு விட்டு வெளியில் செல்லக்கூடாது, காம்பவுண்ட் எல்லை வரையிலும் வரக்கூடாது. அரை அடி குறைவாகவே அந்த கூரை நிற்க வேண்டும். அவ்வாறின்றி கூரைகளை காம்பவுண்ட் விட்டு வெளியில் கொண்டு செல்வதும் குற்றமாகும். இதுபோல நீங்கள் கண்டிப்பாக செட்கள் அமைத்தால் தவறுகள் இல்லை. ஆனால் தூண்களை எக்காரணம் கொண்டும் காம்பவுண்ட் சுவற்றின் மேலோ அல்லது மேற்கில் இருக்கும் காலி இடங்களை விட குறைவான இடம் விட்டோ அந்த தூண்களை கிழக்கு வடக்கு பாகங்களில் கண்டிப்பாக அமைத்து செட் போடக்கூடாது. தவறில்லாமல் உங்கள் வீடுகளை இதுபோல அமைத்து வளமுடன் வாழ்க என வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.